பயிற்சி செய்வோம், ஏதோ ஒன்று கற்றுக்கொள்வோம். டெய்லி ஏதோ ஒன்று ஏதோ பண்ணி ஏதோ ஒன்று கற்றுக்கோ, தப்பு இல்லை. ஏதோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒன்று கற்றுக்கணும், தப்பு கிடையாது. அல்ல சுக்கி மட்டும் பாருங்க. தினப்பயிற்சி ஒரு மனிதனுக்கு பலதை கற்றுக் கொடுக்கும். பாருங்க. ஓகே பாருங்க. முன்னாடி போட்டு பிடிக்கிறது ஈஸி, பின்னாடி போட்டு பிடிக்கிறது கஷ்டம். முன்னாடி போடுறோம் பாருங்க, முன்னாடி போடுறோம், பிடிக்கிறோம். இங்கேருந்து பின்னாடி போடுறோம். அதையும் ட்ரை பண்ணணும். இது பிடிச்சிடலாம், இன்னும் பின்னாடி. இதையும் பிடிச்சிடலாம், இன்னும் பின்னாடி. அப்படி இந்த கேட்ச். அப்போ இப்படி பிடிக்கிறோம்னா முன்னாடி ஓடணும், பின்னாடி ஓடி பிடிக்கும். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்படி முன்னாடி ஓடிக்கிறோம், பின்னாடி ஓடுறோம். அப்படி முன்னாடி ஓடிக்கிறோம், பின்னாடி ஓடுறோம். இப்படி ஓடினாவே முன்னாடி கேட்ச் பிடிக்குமா, பின்னாடி பிடிக்கலாம். மறுபடியும் பாருங்கள், தூரமாக தான் நிற்கிறேன். முன்னாடி பிடிக்கல, எல்லாம் பிடிச்சிருவாங்க. இது ஹைட்டு பிடிச்சிடலாம். இது நிறைய பேர் டைவ் அடிப்பாங்க. பாடி மூமெண்ட் வேணும். இது கரெக்டாக இங்கே தான் இருக்குது. பாடி மூமெண்ட் வேணும். அதே நம்ம பின்னாடி வீசுகிறோம் பாருங்க, பின்னாடி. ஓகே, மறுபடி பின்னாடி ஒன்றா நல்லா பின்னாடி வீசுகிறோம். ஓகே, இதான் கற்றுக்கிறத. ஓகே, பார்த்தீங்களா? ஒரு ட்ரைன் அப். ஓகே, சரி, good up, train up. Okay, leading train up. நல்லா கவனிங்க. 6, வாவ், ட்ரை. அது மிஸ் ஆகாது. நம்ம இப்படி நின்றுக்கிறோம், பால் பின்னாடி வருது. பின்னாடி வந்தால் எப்படி பிடிப்பாங்க? எல்லோரும் விட்டுருவாங்க. நம்ம பின்னாடி வர எப்படி போய் பிடிக்கிறோம்? வரும்போதே இப்படி வருதுன்னா வரும்போது இப்படி மூவ் பண்ணி பிடிப்பாங்க. அங்கே போச்சுன்னா இப்படி வருது, இப்படி போய் பிடிப்பாங்க. அதே பின்னாடி போச்சுன்னா இப்படி போச்சுன்னா இப்படி பிடிப்பாங்களா? கஷ்டம். இப்படி போனால் விட்டுருவாங்க.
இப்படி போனால் பிடிக்க மாட்டாங்க, கஷ்டம். அதுக்கு நான் ட்ரைனிங் பண்ணுறது முன்னாடி நடப்பேன், பின்னாடி நடப்பேன். கோல்டன் எக்ஸசைஸ், உடல் பயிற்சியில் கோல்டன் உடல் பயிற்சி பின்னாடி நடக்குது. முன்னாடி ஓடுவது போல் பின்னாடி ஓட வேண்டும். இப்படி முன்னாடி ஓடுறது மாதிரி பின்னாடி ஓடினா நம்ம பின்னாடி வர கேட்சை பிடிக்கலாம். அவ்வளோதான் கான்செப்ட். இல்லை இந்த சைடு வீசி பார்க்கலாம். பயிற்சி பயிற்சி பயிற்சி. பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? பயிற்சி, தினப்பயிற்சியில் பலதை கற்றுக்கொள்ளலாம்.